ஹலோ வணக்கம் நண்பர்களே. இவர் தான் வந்து பாளையங்கோட்டை கீழ்ப்பாயில் வந்து சிக்கன் பகோடா போட்டு பெரிய லெவலில் போயிட்டுருக்காரு. பாருங்கள், லெக் பீஸு சிக்கன் பகோடா.
பார்த்து பார்த்து போட்டோ விடு.
இவர் வந்து மெயின் மாஸ்டருங்க அந்த கடையில் பகோடா போட்டுட்ருக்காரு. காடை போட்டு எடுத்துட்டுருக்காரு. காடை எவ்வளோ பை? காடை 60.
60.
சிக்கன் பகோடா 100 எவ்வளோ?
30.
130 ரூபா. லெக் பீஸ் எவ்வளோ பை?
அந்த ஈரெல்லாம்
50.
50 ரூபா லெக் பீஸு. ஆ, இதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாளையங்கோட்டையிலேயே இவங்க கடையிலாம் டேஸ்ட்டாக சிக்கன் பகோடா. இவர் வாய் தான் அவர் பேர்.
அவர் பேர் வாய்தா. காலையில 20 40 கோழி பண்ணாரு.
அவர் பேர் வாய் தான். சிக்கன் பகோடா வந்து டேஸ்ட்டாக போடுவார் இவர். சிக்கன் பகோடா, காடை, நாட்டுக்கோழி, காலையில் வந்தீங்கன்னா கறி, சிக்கன் கறி. இவர் மாஸ்டர் தான் எல்லாமே. கோழி உரிக்கிறதுலேருந்து அறுக்கிறதுலேருந்து எல்லாம் இவர் தான். இவர் தான் எல்லா வரையும் கொள்றாரு டெய்லி. எத்தனை மணிக்கு போய் காலைல கோழி கடை திறப்பீங்க?
6 மணிக்கு.
6 மணிக்கா? ஆ ஆ. 6 மணிலேருந்து
மதியம் 3 மணி வரைக்கும்.
மதியம் 3 மணி வரைக்கும். சிக்கன் பகோடா எத்தனை மணி ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும்.
5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் சிக்கன் பகோடா போடுவாங்க. கொஞ்சம் கும்பம் வந்துகிட்டே இருக்கும். எல்லாம் மாலை போட்டுறதுனால கொஞ்சம் கும்பம் கம்மியாக இருக்குங்களா, இன்னும் கும்பம் அதிகமாக இருக்கும். இவர் வந்து கேஷியர் இவர் இந்த கடைக்கு. இந்த Ungalil Oruvan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தம்பி, சிக்கன் பகோடா எப்படி பாரு கடையில் அங்கே நல்லா இருக்குமா? எனக்காக சொல்லாதீங்க, உண்மையாக சொல்லுங்கள். ஆ சரி. காடை போடுறாங்க. காடை எவ்வளோ போய் போகிறீங்க?
60 ரூபாங்க.
ஒரு காடை 60 ஃப்ரை பண்ணி 60 ரூபா போடுறாங்க. காடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவர் தனியாக காட்டிலே பிடிச்சி வந்து போடுறாரு இவர். அப்புறம் காடை ட்ரே இருக்கு பாருங்கள், அது ஃபுல்லாக காடை உள்ள இருக்குது. நாட்டுக்கோழி உண்டு. ஆர்டருக்கு பிரியாணிக்கு ஆர்டருக்குலாம் போட்டோம்னா ரேட்டு கம்மியாக தருவார். ஸ்கின் அவுட்டு ஸ்கின்னு எல்லாம் சேர்த்து எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். செம்ம டென்ட்டிங்க ஒரு பாருங்கள். காடை பொரிச்சிட்டு இருக்காங்க. காடை எடுத்துக்காட்டு போய் வேலை இது பாருங்கள். காடை செம்ம டென்ட்டிங்காக இருக்குது பாருங்கள். காடை சாப்பிட சாப்பிட அருமையாக இருக்கும். காடை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க நாட்டுக்கோழியோட. இவ்வளோ ரெகுலர் கஸ்டமருங்களா? சிக்கன் கடை போய் வந்து கடை பேர் என்ன பாய்?
அல்மாஸ்.
அல்மாஸ் சிக்கன் சென்டர். ஆமாம், பாளையங்கோட்டை கடை வீதியில் வந்து நலம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டு, சுபம் ஸ்டுடியோவுக்கு ஆப்போசிட்டு, நேர் எது சுபம் ஸ்டுடியோ. சுபம் ஸ்டுடியோ வந்து என்னோடய ஸ்டுடியோ அது. நான் உங்களுக்கு ஒரு நாள் வரேன், நேரில் வரேன், எங்கள் ஸ்டுடியோ பற்றி சொல்கிறேன். எவ்வளோ பையன் எண்ணெய் ஊற்றுறீங்க இதில்? 6 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. டெய்லி எண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க. இந்த பஸ்ஸு வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. லெக் பீஸ் எவ்வளோ பையங்க?
50 ரூபா.
50 ரூபா லெக் பீஸு. வெளியில போய் வாங்கினா ரேட் அதிகம். இவர்கிட்ட மட்டும் தான் 30 ரூபா ஒரு 100 பகோடா. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொறுக்கி பொறுக்கி தான் போட்டு கொடுப்பாரு. தூள்லாம் கம்மியாக ரேட்டு கொடுத்துருவாரு.
150 ரூபா போக பாக்கி. அரை கிலோ சிக்கன் போகும்.
அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்காங்க. எத்தனை கடை போய் போட்டிருக்கீங்களா? 6 கடை போட்டிருக்காங்க. கஸ்டமர் கவர் பண்ணுமா இப்படி தான் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. எல்லாம் சிக்கன் படம் வாங்கிட்டு தான் போகிறாங்க சாப்பிட்றதுக்கு. Ungalil Oruvan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Subscribe channel. Okay. ஆ ஆ இவர் ஆள் பார்க்குறது தான் அப்படி இருப்பார். ஆனால் செம்ம டேலண்ட்டு ரெண்டு பேருமே. இவர் கோழி வந்து உரிச்சு எடுக்கிறதுல செம்ம ஃபேமஸ் இவர். இவர் வந்து பகடா போரில் ஃபேமஸ்ஸு.
ஈரு போனா
எவ்வளோப்பா சிக்கன் எப்படி பாருங்க தம்பி? டேஸ்ட் எப்படி பாருங்க?
நம்ம ரெண்டு
டேஸ்ட் எப்படி கடையில்?
சேனல்
யூடியூப் சேனலாக வந்துருக்கோம், Ungalil Oruvan சேனலு.
புரியல.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பகோடா.
நான் சாப்பிடுவேன்.
ஒரு பீஸ் கொடுப்பா, ஒரு பீஸ் கொடுப்பா, ஒரு பீஸ் அவங்கள்ட்ட கொடு.
யூடியூப்ல இருந்து எடுக்கிறீங்களா?
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு பொறுமையாக சொல்லுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை.
உண்மையாமே நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா? சரி ஓகே.
காடையாண்ணா 60 ரூபா. லெக்கு
அங்க ஒரு 300 ரூபா காட்டு பாய் வச்சுங்க.
பேசிட்டு இருக்கேன். அவனை காட்டு விடு.
எனக்கு தெரியாது எதுன்னு எடுக்கிறேன்.
இது பாருங்கள், காடை பாருங்கள், எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
மண்டையில்
இது சேனல் பேர்
பகோடா போட போட Ungalil Oruvan சேனல் இருக்குது பஸ்.
நான் என்ன பேசுனே புரியல.
அனுப்பிச்சு விடு போ.
திரு ஆனியன் எடு.
அவரால் கொடுக்க முடியல. ஒரு மாஸ்டரால் பொரிச்சு பொரிச்சு எடுக்க முடியல, போட்டுக்கிட்டே இருக்கார். 6 கடை முன்னாடி இப்போ ஒரு கடை போட்டு அர்ஜென்ட் ஆர்டரு கொடுத்துட்ருக்காரு. சிக்கன் போட மசாலா பரட்டி பரட்டி எடுத்து போடுறாங்க.
ஆறு தானே?
மணி 7:15 தான் வந்து முடிய போகுது ஆட்டுக்கிட்டு போட்டா.
இதோ வரேன், இதோ வரேன்.
ஃபுல்லாக ஹலால் தான் இங்கே. ஹலால் முறை தான் இது பண்ணுறாங்க.
இதோ வரேன், ஒரு நிமிஷம். ஒரு 2 நிமிஷம்.
Ungalil Oruvan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தர்ம.